கேள்வி பாருங்க. மேலே உள்ள எண்களில் உள்ள இலக்கங்களை ஏறு வரிசையில் எழுதும்போது கிடைக்கும் மிகப்பெரிய எண் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. மேலே இருக்கிற நம்பரை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏறு வரிசையில் எழுதலாமா? அப்போ ஏறு வரிசையில் என்ன? சின்னதுலேருந்து பெரியது. அப்போ ஃபஸ்ட்டு மூணு நாலு அஞ்சுன்னு வரும். செகண்டு ரெண்டு ரெண்டு நாலு கரெக்ட். தேர்டு ஆறு ஏழு எட்டு, ஃபோர்த்து ரெண்டு மூணு எட்டு. சரிங்களா? இப்போ இதில் எது வந்து பெரிய நம்பரு? ஆறு ஏழு எட்டு தான். ஆறு ஏழு எட்டுங்கிறது என்னது? ஏழு எட்டு ஆறு. ஸோ ஆன்சர் என்னது? செவன் எயிட் சிக்ஸ். இதுதான் விடை. கேள்வி பாருங்க. மூன்று ஆண்கள், நாலு பெண்கள் மற்றும் ஆறு குழந்தைகள் இணைந்து ஒரு வேலையை ஏழு நாட்களில் செய்து முடிக்கின்றன. ஒரு பெண் ஆணை போல் இரு மடங்கு வேலையும் ஒரு குழந்தை ஆணை போல் பாதி வேலையும் செய்யும் திறன் பெற்றிருந்தால் அந்த வேலையை எத்தனை பெண்கள் இணைந்து ஏழு நாட்களில் செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிறது கேள்வி. ஃபர்ஸ்ட் என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க? ஒரு பெண்ணு ரெண்டு ஆணுக்கு சமம், ஆணை போல் இரு மடங்கு வேலையை செய்யும் அப்படின்னா ரெண்டு ஆணுக்கு சமம். சரிங்களா? அடுத்தது ஒரு குழந்தை ஆணை போல் பாதி வேலையை செய்யும் அப்படின்னா ஆணோட பாதி ஒரு குழந்தையோட வேலை. சரிங்களா? ஆண் எவ்வளோ செய்வாங்களோ அதனுடைய பாதி வேலையை செய்யறதுக்கு ஒரு குழந்தைக்கு உண்டான கெப்பாசிட்டி. முடிஞ்சு கண்டிஷன். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? மூன்று ஆண்கள், நாலு பெண்கள் மற்றும் ஆறு குழந்தைகள். மூன்று ஆண்கள் ப்ளஸ் நான்கு பெண்கள். பெண்களுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒரு பெண் வந்து ரெண்டானா அப்போ நாலு பெண் வந்து நம்ம என்ன பண்ணலாம்? ரெண்டால் பெருக்கிக்கலாம். ஸோ அப்போ இங்கே என்ன வரும்? எட்டு ஆண்கள் வந்துடும். சரிங்களா? அடுத்தது ஆறு குழந்தைகள். ஆறு குழந்தைகள். ஒரு குழந்தைக்கு பதிலாக நம்ம ஒன் பை டூ ஆணுன்னு எழுதலாம். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? ஆறு இன்ட்டு ஒன் பை டூ, அப்போ மூன்று ஆண்கள் வரும். அப்போ மூன்று ஆண்கள், எட்டு ஆண்கள் ப்ளஸ் மூன்று ஆண்கள், மூணு ப்ளஸ் எட்டு பதினொன்று, பதினாலு ஆண்கள் வந்து ஏழு நாட்களை ஒரு வேலையை செய்கிறாங்க. சரிங்களா? இப்போ கேள்வி என்ன? அந்த வேலையை எத்தனை பெண்கள் இணைந்து ஏழு நாட்களில் முடிக்க முடியும்? இதே ஏழு நாட்கள் தான் இங்கே.
அப்போ எத்தனை பெண்கள் சேர்ந்து அந்த வேலையை ஏழு நாட்களில் முடிப்பார்கள்?
ஆ இதை டைரெக்டாக என்ன பண்ணலாம்? ரெண்டால் வகுத்துடலாம். அப்போ எத்தனை வரும்? ஏழு பெண்கள் வரும். சரிங்களா? ஏன் ரெண்டால் வகுக்கிறோம்? ஒரு பெண்ணு ரெண்டு ஆணுக்கு சமம்னு சொல்லியிருக்கிறதுனால இதை ரெண்டால் வகுத்தோம்னா நமக்கு ஏழு பெண்கள் வரும். விடை ஏ தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. ரெண்டு புள்ளி நாலு சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட ஒரு கோளமானது உருக்கி கம்பியாக நீட்டப்படுகிறது. ஒரு கோளத்தை உருக்கி கம்பியாக மாத்துறாங்க. கம்பியின் நீளம் கொடுத்துருக்குறாங்க ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் என்றால் கம்பியின் விட்டத்தின் அளவு என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ கோளத்துடைய கோளத்துடைய கன அளவு என்ன? Four by three Pi r cube. சரிங்களா? இந்தாண்ட கம்பிங்கிறது என்ன? உருளை. உருளையோட கன அளவு என்ன? Pi r square h, pi r square h. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பாருங்க, இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆயிரும். ஃபஸ்ட்டு இனிஷியலாக இப்போ இந்த ஃபோர் பை த்ரீ பெருக்கல் ஆறுக்கு வந்து நம்ம வந்து என்ன சொல்லியிருக்காங்க? கோளத்துடைய விட்டம் கொடுத்துருக்காங்க ரெண்டு புள்ளி நாலு. அப்போ ஆரம்னா இது ரெண்டால் வகுக்கணும். வகுத்தோம்னா ஒன்று புள்ளி ரெண்டு கிடைக்கும். அப்போ ஒன்று புள்ளி ரெண்டு பெருக்கல் ஒன்று புள்ளி ரெண்டு பெருக்கல் ஒன்று புள்ளி ரெண்டு. இந்தாண்டா இந்த ஆர் ஸ்கொயர் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா அதை நம்ம கண்டுபிடிக்கணும். உருளை அதாவது கம்பியின் விட்டத்தை கண்டுபிடிக்கணும். ஆரம் கண்டுபிடிச்சி அதை ரெண்டால் பெருக்குனா விட்டம் வந்துடும். அப்போ இந்தாண்ட ஆர் ஸ்கொயர் அப்படியே இருக்கும். ஹச்சுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க வந்து நீளம் கொடுத்துருக்காங்க ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு. உருளையை நேராக வச்சோம்னா அது உயரம்னு சொல்லுவோம், அதே படுக்க வச்சோம்னா அது நீளம் சொல்லுவோம். அது ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு. அந்த ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறை கீழே கொண்டாந்துடலாம். சரி, இந்தாண்ட கொண்டாந்துடலாம். ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு, இந்தாண்ட இந்த மூணு அப்படியே இருக்கும். சரிங்களா? Equal to R square. இப்போ இதை நம்ம அடித்தோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். நாலு அடிங்க, ஒரு நாங்க நாலு, ஒன்று மிச்சம் ஒன்று, நாங்க நாங்க பதினாறு புள்ளி மிச்சம் ஒன்று, நாங்க நாங்க பதினாறு. திருப்பி நாலால் அடிக்கலாம். நாலு மூணு பன்னெண்டு புள்ளி மீதி ரெண்டு, நாலு ஆறு இருபத்தி நாலு. இங்கே நாலால் அடித்தோம்னா நாலு மூணு பன்னெண்டு. சரிங்களா? திருப்பி இதை நாலால் அடிக்கலாம். நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு புள்ளி வச்சுக்கணும். திருப்பி இங்கேயும் நாலு அடிக்கலாம், பாயிண்ட் த்ரீ. சரிங்களா? இப்போ பாயிண்ட் த்ரீ இருக்கா, இதை எடுத்து இதை அடித்தோம்னா point three into three point nine. அவ்வளோதான். அடுத்தது என்ன பண்ணலாம்? த்ரீ எடுத்து பாயிண்ட் ஃபோர், நாலு மூணு பன்னெண்டு புள்ளி இருக்கிறதுனால புள்ளி வச்சுக்கிட்டோம். முடிஞ்சுச்சு. இப்போ இன்னும் என்ன பாக்கி இருக்குது? கீழே ஒரே ஒரு மூணு இருக்குது. இந்த மூணு எடுத்து இதை அடித்தோம்னா பாயிண்ட் ஒன் வரும். So point one into point four equal to R square. அப்போ இது என்ன வரும்? ரெண்டு புள்ளி இருக்கிறதுனால zero zero point zero four வரும், ஈக்குவல் டு ஆர் ஸ்கொயர். அப்போ R is equal to square root of zero point zero four. சரிங்களா? அப்போ இது என்ன வரும்? பாயிண்ட் ஃபோர், அதாவது சாரி ஸ்கொயர் எடுத்தோம்னா பாயிண்ட் டூ மட்டும் வரும். சரிங்களா? பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் ஆரம் கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு என்ன கேட்குறாங்க? விட்டத்தின் அளவு என்ன கேட்குறாங்க. அப்போ விட்டம் வேணும்னா இது ரெண்டால பெருக்கணும். அப்போ ரெண்டால பெருக்குனா நமக்கு பாயிண்ட் ஃபோர் சென்டிமீட்டர் வரும். சரிங்களா? பாயிண்ட் ஃபோர் சென்டிமீட்டர் இருக்கா பாருங்க ஆப்ஷனில். பாயிண்ட் டூ தான் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாம் மில்லி மீட்டரில் இருக்குது. அப்போ இப்போ சென்டிமீட்டரை மில்லி மீட்டராக மாற்றணும்னா பத்தால் பெருக்கணும். பாயிண்ட் ஃபோர் இன்ட்டு பத்து எத்தனை? ஃபோர் மில்லி மீட்டர். சரிங்களா? இப்போ நாலு மில்லி மீட்டர் தான் ஆன்சரு. ஸோ சி தான் விடை. அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு பையன் ரூபாய் ஐம்பது, ரூபாய் இருபது, ரூபாய் பத்து நோட்டுகளை ரெண்டு இஸ்டு மூணு இஸ்டு நாலு என்ற விகிதத்தில் வைத்திருக்கிறான். அவனிடம் மொத்தமாக ரூபாய் எட்டாயிரம் இருந்தால் அவனிடம் எத்தனை பத்து ரூபாய் நோட்டுகள் இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. மொத்த காசு வந்து எட்டாயிரம் ரூபாய், பத்து ரூபாய் நோட்டு மட்டும் எத்தனை இருக்கும் அப்படிங்கிறது அவங்க கேட்குற கொஷின். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா முதல்ல ஐம்பது ரூபாயா அது எத்தனை நோட்டுன்னு நமக்கு தெரியாது, அதனால் நம்ம வந்து ரேஷியோவில் எடுத்துக்கிறோம். ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் இருபது ரூபாய் நோட்டு எத்தனைன்னு தெரியாது, ஆனால் ரேஷியோ எத்தனை? மூணு எக்ஸ் ப்ளஸ் பத்து ரூபாய் நோட்டும் நமக்கு எத்தனைன்னு தெரியாது, ரேஷியோ எத்தனை? நாலு எக்ஸ். மொத்த தொகை எட்டாயிரம் நமக்கு தெரியும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? இது வந்து நூறு எக்ஸ், இது வந்து அறுபது எக்ஸ், இது வந்து நாற்பது எக்ஸ் ஈக்குவல் டு அந்த எட்டாயிரம் அப்படியே இருக்கும். இதை கூட்டுங்க, நூற்றறுபது இரநூறு எக்ஸ், இரநூறு எக்ஸ் is equal to எட்டாயிரம். சரிங்களா? இப்போ இது ரெண்டு ரெண்டும் கேன்சல் ஆயிரும், ரெண்டு ஜீரோ ஜீரோ இன்னும் அடித்தோம்னா நாற்பது. அப்போ எக்ஸ் is equal to நாற்பது, எக்ஸோட வேல்யூ கிடச்சிருச்சு. இப்போ நமக்கு பத்து ரூபா மட்டும் தான் கேள்வியில் கேட்டிருக்காங்க, பத்து ரூபா நோட்டுகள். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா நாலு எக்ஸ் ரேஷியோவில் இருக்கா, அப்போ நாலு இன்ட்டு நாற்பது, மொத்தம் பத்து ரூபா நோட்டுகள் மொத்தம் நூற்றி அறுபது நோட்டு இருக்கும். சரிங்களா? நூற்றி அறுபது பெருக்கல் பத்து ஆயிரத்தி அறநூறு ரூபாய் மதிப்பு. எவ்வளோ மதிப்புன்னு கேட்டிருந்தாங்களா? ஆயிரத்தி அறநூறு. எத்தனை நோட்டுகள் அப்படின்னு கேட்கும்போது நமக்கு நாலு இன்ட்டு நாற்பது நூற்றி அறுபது நோட்டுகள். ஸோ விடை என்னது? டி தான் ஆன்சர். கேள்வி பாருங்க, சமன்பாடு இருக்கு எனில் எக்ஸ் பிளஸ் டூ ஒய் மற்றும் த்ரீ எக்ஸ் பிளஸ் ஒய் இவற்றின் விகிதம் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ விகிதம் கா கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எக்ஸோட வேல்யூ என்னன்னு தெரியணும், ஒய்யோட வேல்யூ என்னன்னு தெரியணும். அப்போ இந்த சமன்பாடை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா காரணிப்படுத்தலாம். ஆனால் காரணிப்படுத்தும் போது நம்ம கவனிக்க வேண்டியது என்னதுன்னா இங்கே எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்குது. சரிங்களா? ரெண்டும் கலந்துருக்கு. இப்போ காரணிப்படுத்தும் போது என்ன பண்ணணும்? முன்னாடி எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி ஒரு நம்பர் இருக்கிறதுனால அதை எடுத்து கடைசியால் பெருக்கலாமா? மூணு மைனஸ் எட்டு மைனஸ் இருபத்தி நாலு இருக்குது. ரெண்டு நம்பரை பெருக்கும் போது நமக்கு மைனஸ் இருபத்தி நாலு வரணும். அதே ரெண்டு நம்பரை கூட்டும் போது ப்ளஸ் டூ வேணும். சரிங்களா? அப்போ ஆறு நாங் இருபத்தி நாலு. இப்போ ரெண்டுத்தையும் பெருக்கும்போது மைனஸ் வரணும்னா சின்ன நம்பரில் வந்து மைனஸ் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இது ரெண்டுத்தையும் கூட்டினா எத்தனை வரும்? ப்ளஸ் டூ வரும். இதுவும் சால்வ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். அடுத்து என்ன பண்ணணும்? மூணால் ஆல்ரெடி பெருக்கி இருக்கிறோம்ல, அப்போ மூணால் வகுத்துக்கணும். இது ரெண்டு வரும். என்னென்ன பார்த்தீங்கன்னா மைனஸ் நாலு பை மூணு வரும். இப்போ என்ன பண்ணுவோம் ஃபைனலாக? இது வந்து ப்ளஸ் டூவில் இருக்குது. அப்போ நம்ம ஃபைனலாக என்ன பண்ணுவோம்? இதை வந்து மைனஸ் டூவாக எடுத்துப்போம். இதை வந்து என்ன பண்ணுவோம்? ப்ளஸ் ஃபோர் பை த்ரீயாக எடுத்துப்போம். எக்ஸாம்பிள் எப்படின்னா இது எக்ஸ் ப்ளஸ் டூ, அப்போ எக்ஸ் மைனஸ் டூ வருமா? அந்த கதை தான் இங்கே நடக்குது. சரிங்களா? அப்போ இந்த மைனஸ் டூ நமக்கு தேவையில்லை, இந்த ஃபோர் பை த்ரீ தான் நமக்கு தேவை. இங்கே ஆல்ரெடி எக்ஸ் டூக்கு தான் எக்ஸ் ஒய்க்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ எக்ஸ் வந்து நாலு, ஒய் வந்து மூணு. சரி, எக்ஸை வந்து நான் நாலாக எடுத்திருக்கேன், ஒய் வந்து நான் மூணு எடுத்திருக்கேன். முதல்ல இது கரெக்டாக செக் பண்ணிக்கலாமா? மூணு, எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோம்? நாலு. அப்போ நாலு ஸ்கொயர் பதினாறு, பதினாறு இன்ட்டு மூணு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக நாலு, ஒய்க்கு பதிலாக மூணு. அப்போ ரெண்டு நாள் எட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு மைனஸ் எட்டு ஒய் ஸ்கொயர், ஒய் வந்து மூணு, அப்போ மூணு ஸ்கொயர் ஒன்பது, எட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. ரெண்டையும் கூட்டுங்க எழுபத்தி ரெண்டு வரும். மைனஸ் எழுபத்தி ரெண்டு equal to zero, zero equal to zero. So hence எக்ஸும் கரெக்டு, ஒய்யும் கரெக்டு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? கொடுத்துருக்க கேள்வி என்ன? X plus two Y, X plus Two y divide by three x plus y. ஏன்னா ரெண்டுத்துக்குள்ளான ரேஷியோ. அப்போ எக்ஸுக்கு பதிலாக நாலு ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக மூணு போடுறோம். ரெண்டு மூணு ஆறு டிவைட் பை எக்ஸுக்கு பதிலாக நாலு மூணாங்க பன்னெண்டு ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக மூணு போடுறோம். இப்போ மூணு. அப்போ நாலு ஆறும் பத்து வரும், கீழே பதினஞ்சு வரும். இதை ஃபர்தராக நம்ம டிவைட் பண்ணோம்னா அஞ்சால் ரெண்டு, இங்கே மூணு வரும். ஸோ ரெண்டு is to மூணு அப்படிங்கிறது தான் விடை. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். சரிங்களா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்க. மூணு இஷ்ட அஞ்சு என்ற விகிதத்தில் இருக்கும் இரு எண்களின் மீப்போமா, அதாவது எல்சிஎம் முந்நூறு எனில் அவ்வெண்கள் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. சரி, ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்ன? இரு எண்களின் இரு எண்களின் பெருக்கற் பலன் பெருக்கற் பலன் equal to L C M into H C F. சரிங்களா? எல்சிஎம் கொடுத்துட்டாங்க, எத்தனை? முந்நூறு. ஹெச்சிஎஃப் தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இங்கே ரெண்டு நம்பரோடைய விகிதம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ மூணு, இந்த எக்ஸ் வந்து இங்கேயும் வரும். பெருக்கல் பெருக்கல் பலனா அஞ்சு எக்ஸ். ஏன்னா இதுதான் ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டு விகிதத்தில் இருக்கும்போது ஹெச்சிஎஃப் பத்தோ இருபதோ முப்பதோ எத்தனை வேணா இருக்கட்டும், அதை எடுத்து இங்கே பெருக்குனா நம்ம சிங்கிள் அந்த ஒவ்வொரு தனித்தனியாக இருக்கிற இரண்டு நம்பரையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரி, இப்படி சமன்பாடு நம்ம கிடச்சிருச்சு. அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணலாம்? மூணு எக்ஸ் பெருக்கல் அஞ்சு எக்ஸ் ஈக்குவல் டு முந்நூறு இன்ட்டு எக்ஸ்ன்னு இருக்கா? இந்த எக்ஸையும் இந்த எக்ஸையும் கேன்சல் பண்ணலாம். இந்தாண்டா பதினஞ்சு எக்ஸ் இருக்கும், இந்தாண்டா முந்நூறு இருக்கும். எக்ஸ் is equal to முந்நூறு டிவைடட் பை பதினஞ்சு. இதை அடித்தோம்னா ரெண்டு ஜீரோ. எக்ஸோட வேல்யூ இருபது. அப்போ ஹெச்சிஎஃபோட வேல்யூ இருபது. ஹெச்சிஎஃப் இருபதுன்னு கண்டுபிடிச்சிட்டா இப்போ டேரெக்டாக அந்த இரு எண்கள் என்னங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்போ மூணு இன்ட்டு இருபது கமா அஞ்சு இன்ட்டு இருபது. சரிங்களா? மூணு இருபது எத்தனை? அறுபது. அஞ்சு இருபது எத்தனை? நூறு. ஸோ அறுபது கமா நூறு தான் விடை. ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு மிகை தகு பின்னத்தின் தலைகீழிக்கும் மற்றும் அந்த பின்னத்திற்கும் உள்ள வித்தியாசம் ஒன்பது பை இருபது எனில் அந்த பின்னம் காண்க. சரிங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பின்னம் நம்ம வந்து எக்ஸ் பை ஒய்ன்னு வச்சுக்குவோம். ஜென்ரலாக ஒரு பின்னத்தை எக்ஸ் பை ஒய்ன்னு வச்சுக்கலாம். அப்போ இதனுடைய தலைகீழி என்ன வரும்? ஒய் பை எக்ஸ்ன்னு வருமா இதனுடைய தலைகீழி? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு இது வந்து மிகை தகு பின்னம், அதாவது பாசிட்டிவ். மிகைனா என்னது? பாசிட்டிவ் இருக்கட்டும், ஜென்ரல் கண்டிஷன். இப்போ அந்த தலை தகு பின்னத்தின் தலைகீழிக்கும், தலைகீழி எடுத்துங்க, தலைகீழிக்கும் அந்த பின்னத்துக்கும் அந்த பின்னத்துக்கும் உள்ள வித்தியாசம், அதாவது மைனஸாக தான் எடுத்துக்கிட்டோம், வித்தியாசம் தான் ஒன்பது பை இருபது எனில் அந்த பின்னம் காண்க. அவ்வளோதான். இதை இப்போ சால்வ் பண்ணலாமா? என்ன இருக்குது? Y by x minus x by ஒய்னு இருக்குது, ஒன்பது பை இருபது. அப்போ கீழே வந்து எக்ஸ் ஒய் வரும், சரிங்களா? இது y square minus x square equal to ஒன்பது பை இருபது. சரி, இது வரைக்கும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த டேர்மில் இருக்குது, ஆ இந்த டேர்மில் இருக்குது. இப்போ எனக்கு என்னன்னா கீழே பாருங்கள், ரெண்டு நம்பரை எடுத்து நான் பெருக்கும் போது இருபது வரணும். இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் பாருங்கள். இப்போ இங்கே மூணு பை அஞ்சா, ஆப்வியஸ்லி இது வராது. இப்போ மூணு பை பத்தா, இதுலேயும் வராது. இப்போ இந்த ரெண்டுலையும் பாருங்கள், நாலு அஞ்சு இருக்குது, அஞ்சு நாலு இருக்குது. ஓகே, நாலு இன்ட்டு அஞ்சு நாலும் இருபது தான், அஞ்சு இன்ட்டு நாலு நாலு இருபது தான். ஸோ நாலு அஞ்சுன்னு நமக்கு ஒரு தோராயமாக ஒரு வேல்யூ நமக்கு தெரிய வருது. இப்போ இங்கே என்ன பண்ணலாம், இப்போ ஒய் ஸ்கொயருக்கு நான் நாலு கொடுத்தேன் அப்படின்னா இங்கே பதினாறு மைனஸ் இங்கே எக்ஸுக்கு அஞ்சு கொடுத்தேன் அப்படின்னா இருபது ஒரு மைனஸில் வந்துடும். இப்போ இது வராது மேலே. அப்போ ஒய் ஸ்கொயருக்கு நான் அஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா என்ன ஆகும், இருபத்தி அஞ்சா வரும். மைனஸ் எக்ஸுக்கு நான் நாலு கொடுக்குறேன் அப்படின்னா என்ன ஆகும், பதினாறு வரும். அப்போ இருபத்தஞ்சில் பதினாறு போச்சுன்னா ஒன்பது. சரிங்களா? அப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு, ஆப்வியஸ்லி ஒய் வந்து அஞ்சு தான், அப்போ எக்ஸ் வந்து நாலு தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அப்போ எக்ஸ் வந்து எத்தனை, நாலு, ஒய் வந்து அஞ்சு. ஏன்னா இதுதான் நம்ம எடுத்துக்கிட்ட பின்னம். ஸோ விடை என்னது, நாலு பை அஞ்சு. அவ்வளோ. அடுத்த நம்பர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். என்ன பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம் இந்த கேள்வியில். ஒன்று ஃபஸ்ட்டு, செகண்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பெருக்கல் ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு. சரிங்களா? தேர்ட் நம்பரில் என்ன ஆகுது, ரெண்டு பெருக்கல் மூணு ஈக்குவல் டு ஆறு. அப்போ ஃபோர்த்தில் என்ன ஆகுது, ஆறு பெருக்கல் நாலு ஈக்குவல் டு இருபத்தி நாலு. அப்போ ஃபிஃப்த்தில் என்ன ஆகுது, இருபத்தி நாலு பெருக்கல் அஞ்சு. சரிங்களா? ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. எத்தனை, நூற்றி அறுபது வரும். அப்போ ஆப்வியஸ்லி இந்த நூற்றி இருபது பெருக்கல் இங்கே ஆறு வரும். அப்போ எழுநூற்றி இருபது, எழுநூற்றி இருபது தான் விடை. ஸோ சி தான் ஆன்சர். கேள்வி பாருங்க, சதுரம் வைரம் வட்டம் அடுத்து என்ன வரும் அப்படிங்கிறதான் கேள்வி. முதல்ல என்ன ஆகுது, சதுரம் வந்து என்ன ஆகுது, வைரமாக மாறுது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம சதுரத்தை வைரம் ஷேப்பில் மாற்றுறோம். அப்போ சதுரத்தை வந்து ரொட்டேட் பண்ணி இது பண்ணுறோம். இது வைரம். சரிங்களா? Diamond shape. அப்போ வட்டமாக இருக்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தது வட்டத்தை நம்ம இழுப்போம். சரிங்களா? அடுத்தது இது என்ன ஆகும்னா நீள்வட்டமாக மாறும். சரிங்களா? இல்லைன்னா ஓவல் ஷேப்புன்னு சொல்லுவோம். இது வட்டம் ஓவல் ஷேப் வரும், திருப்பி அது வட்டமாக மாறும், திருப்பி ஓவல் ஷேப்பாக வரும். இப்படி கண்டினியூ கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். என்ன ஆகும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு தொண்ணூறு டயாமீட்டர் இருக்கிற ஒரு பைப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து முதல்ல ஓவலாக தான் மாறும். சரிங்களா? ஓவலாக மாறி அதுக்கப்புறம் தான் அது வந்து எண்பத்தஞ்சு டயாவாக மாறும். திருப்பி அது, ஏன்னா இதோட சைஸ் குறைஞ்சிட்டே வர்றதுக்கு நம்ம இந்த ஃபார்ம் இந்த ஃபார்மேட்டை தான் யூஸ் பண்ணுவோம். அந்த கதை தான். சரி, அப்போ என்ன வரும், இங்கே நீள்வட்டம் வரும். நீள்வட்டம் மென்மையெல்லாம் கிடையாது, சுற்றும் கிடையாது, பந்து சேம்பா வட்ட ஷேப்பு தான், அதுவும் கிடையாது. அப்போ நீள்வட்டம் தான் லாஜிக்காக கரெக்டு.
சரிங்களா? டே டென்னோட லாஸ்ட் கொஷின் பாருங்க. ஏ முதல் இ முடிய வெவ்வேறு வீடுகள் ஒரே கிடைமட்ட வரிசையில் உள்ளன. இதில் ஏ என்பது பியின் வலதுபுறத்திலும் இ என்பது சியின் இடதுபுறத்திலும் மற்றும் ஏயின் வலதுபுறத்திலும் உள்ளன. மேலும் பி என்பது டியின் இடது டியின் வலதுபுறத்திலும் உள்ளன. மேற்கண்ட வரிசையில் நடுவில் உள்ள வீடு எது அப்படிங்கிறதான் கேள்வி. ஏ முதல் இ வரைனா ஏ பி சி டி இ மொத்தம் அஞ்சு வீடு. சரிங்களா? ஒரே வரிசையில் இருக்கு. இதில் ஏ என்பது பியின் வலதுபுறத்திலும், ஏ வந்து பி இங்கே இருக்குன்னா பியோட வலதுபுறத்தில் தான் ஏ இருக்கு. கண்டிஷன் ஒன். செகண்ட் என்ன சொல்றாங்க? இ என்பது சியின் இடதுபுறத்திலும், இ வந்து சியோட இடதுபுறத்திலும் மற்றும் ஏயின் வலதுபுறத்திலும் உள்ளன. ஏவோட வலதுபுறம். ஓகே. அடுத்தது மேலும் தேர்டு கண்டிஷன், மேலும் பி என்பது டியின் வலதுபுறத்திலும் உள்ளன. அப்ப பி வந்து டியோட வலதுபுறத்தில் இருக்கிறது. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. மேற்கண்ட வரிசையில் நடுவில் உள்ள வீடு எது அப்படிங்கிறதான் கேள்வி. அஞ்சு வீடு முடிஞ்சிச்சு, நடுவில் இருக்கிறது ஏ தான். ஸோ விடை என்னது? ஏ தான் ஆன்சர். சரி, பத்து சம் முடிஞ்சுச்சு. வீடியோ பார்த்து மட்டும் இல்லாமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.